வணக்கம் உறவுகளே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இதை வந்து ஒரு இனிப்பு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம், இனிப்பு பலகாரம் சொல்லிக்கொள்ளலாம். நாங்கள் வந்து கோதுமை மா தனியாகவே கோதுமை மாவை வச்சுக்கொண்டு நல்ல ஒரு மஸ்கட் தான் செய்ய போகிறோம். இதை வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் கொண்டு சொல்லிக்கொள்ளிவினம். என்ன அல்வாண்டு சொல்லிவினம், கோதுமை மா களியண்டு சொல்லிவினம், இந்த அப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர்களை சொல்லிக்கொள்ளிவினம். நாங்கள் வந்து மஸ்கட்டுன்னு தான் கூடுதலாக சொல்கிறது. மஸ்கட் தான் செய்து காட்ட போகிறோம்.
அப்போ நாங்கள் அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன மஸ்கட் சாப்பிட ஆசையாக கிடக்கு.
ஓ, நாங்கள் வந்து கோதுமை மா மஸ்கட் செய்கிறதுக்கு இந்த கப்பால் ஒரு கப்பளவு கோதுமை மா எடுத்துருக்கிறோம். அதுவும் வடிவாக அரித்து எடுத்துருக்கிறோம். பச்சை கோதுமை மா தான் இது. இதை நாங்கள் ரொட்டிக்கு மா எந்த பருவத்தில் குழைப்போமோ எப்படி குழைப்போமோ அப்படி குழைச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். அதோட வந்து இது வந்து ஒரு நிகக்கண் சூடளவான தண்ணி தான் எடுத்துருக்கிறோம். தண்ணியை விட்டு குழைச்செடுப்போம். நாங்கள் ரொட்டி மா பருவத்துக்கு குழைச்சி எடுத்துட்டோம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பருவத்தில் குழைச்செடுக்க வேணும். இப்போ வந்து இதால் வந்து 2 கப், ஒரு கப் மா எடுத்தபடியாக 2 கப் அளவில் தண்ணி சேர்க்க போகிறோம் இதுக்கு. இப்படியே நாங்கள் மூடி ஒரு 4 மணித்தியாலம் அப்படியே ஊற வைக்க போகிறோம் மாவை. நாங்கள் வந்து மஸ்கட் செய்ய போகிறோம். அதோட மா வந்து புளிக்க வச்சுட்டோம். என்ன புளிக்க வச்சு கிட்டத்தட்ட ஒரு 4 மணித்தியாலம் ஆகுது எங்களுக்கு.
ஓ
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அடுப்பு மூட்டி சர்க்கரை வந்து காய்ச்சி எடுக்க போகிறோம். அடுப்பு மூட்டுவோம். அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் சர்க்கரை பானி காய்ச்சறதுக்கு இந்த தாச்சிக்கான் காய்ச்ச போகிறோம். சட்டி எங்களுக்கு சூடாயிட்டுது. நாங்கள் 1/2 கிலோ சர்க்கரை அளவில் எடுத்துருக்கிறோம். ஏன்னு சொல்லிச்சுன்னா சர்க்கரை மட்டும்தான் இன்றைக்கு நாங்கள் போட்டு செய்ய போகிறோம், சீனி சேர்க்கை இல்லை. வந்து நல்லா உருகட்டுக்கும். இந்த சர்க்கரை பானிக்கு வந்து அந்த பாகு பதம் எதுவும் பார்க்க தேவையில்லை. சர்க்கரை நார்மலாகவே எங்களுக்கு கரைஞ்சா சரி.
இதால் நாங்கள் அரை கப் அளவு தண்ணி விடுவோம். இப்படியே நல்ல வடிவாக கரைஞ்சோண்டு விரட்டுக்கு மங்கள சர்க்கரை. இப்போ நாங்கள் மாவுருக்கா திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களாம்மா. என்ன நல்லா அந்த சொப்டாக இருக்குஞ்சு, அப்படியே கையில் படவே இங்கே எப்படி சொப்டாக இருக்குன்னு. இப்போ வந்து நாங்கள் இந்த மாவை வந்து நல்லா பிணைஞ்சு மாவை வந்து நல்லா பிணைஞ்சு பிணைஞ்சு எடுக்க வந்து எங்களுக்கு நல்ல ஒரு பால் தன்மை மாதிரி வரும். அதை வந்து நாங்கள் பிணைஞ்சு எடுக்க போகிறோம். நல்லா பிணைய வேணும். இந்த கையில் பிணைஞ்சு எடுக்க எங்களுக்கு ஒரு சக்கை மாதிரி வரும் பாருங்க எப்படி இருக்கு. இப்போ நல்லா பிணைஞ்சு எடுப்போம். இந்த பிணைஞ்சு வார அந்த பாலில் தான் இந்த மஸ்கட் செய்ய போகிறோம் நாங்கள்.
மேலே நல்லா வாழைக்குலையம் கொண்டு கிடக்குது, வட்டி தரட்டும்.
இன்னும் முத்தம் இது அந்த சீனி கதலையும் நல்ல முத்தம் வரும். நாங்கள் கொஞ்சம் இப்படி பிணைஞ்சு எடுக்கவே நான் பால் தன்மை பெறுகுது. ஆனால் அந்த டைமில் பால் வந்துட்டுதேன்ட்டு நாங்கள் விடக்கூடாது, நல்லா பிணைஞ்சு எடுக்க வேணும். இதுண்ட அந்த கடைசி வந்து ஒரு கொஞ்சம் கழிவாக தான் இருக்கும். அதுண்ட இந்த சக்கை வந்து கொஞ்சம் சக்கை தான் பெறும் உங்களுக்கு.
நல்லா கட்டியாக பிணைஞ்சு எடுக்கணுமன்றீங்க.
ஓ நல்ல கட்டியாக பிணைஞ்சு எடுக்கணும். எப்படி பால் வந்துட்டு பார்த்தீங்க, கோதுமை பால். நாங்கள் நல்லா பிணைஞ்சு இந்த கோதுமை பால் வந்து எடுத்துட்டோம். பாருங்க, இந்த கழிவு வந்து ஒரு கொஞ்சம் சக்கை தான் வந்திருக்கு பாருங்க. இப்படி ஒரு கொஞ்சம் சக்கை தான் வந்திருக்கு. இது எங்களுக்கு தேவையில்லை. இங்கே இந்த பால் காய்ச்சிக்கு எங்களுக்கு ஆடை வந்தால் இப்படி திரண்டு வரும் அப்படி தான் இருக்கு.
அந்த மாதிரி இருக்குண்ணா.
இதில் இனி ஒன்றும் இல்லை இதில்.
சாப்பிடக்க அதெல்லாம் சேர்ந்து தானே போகும்.
ஓ இது வந்து நாங்கள் எடுக்க தேவையில்லை. இதை வந்து நல்ல சின்ன கண்ணுள்ள வடியால் வடிச்செடுப்போம். நாங்கள் இந்த தாஜுக்கெல்லாம் மஸ்கட் செய்ய போகிறோம். கொஞ்சமாக கஜு எடுத்து நெய்யில் பொரிச்செடுக்க போகிறோம். நாங்கள் கொஞ்சமாக நெய் விடுவோம். வெயில் அண்டபடியாக கொஞ்சம் உருகி இருக்குது என்ன.
ஓ வாசம் வருதோ நெய்?
ஓ இது கொஞ்சம் நல்ல நெய். நாங்கள் ஒரு 50 கிராம் அளவில் கஜு எடுத்துருக்குறோம். வாசமாக இருக்கான என்ன?
ஓ கொஞ்சம் வாசம் வருது. கடையில் வண்டி நெய் தான், ஆனால் ஓரளவு பரவாயில்லைண்ணா.
பரவாயில்லையோ. இது வந்து சரியில்லை, அதனால தான்.
அண்டை கொரோனா வண்டி நெய் அவ்வளவு சரியில்லை, அதில் வாசமே வேற இல்லை.
இது வந்து நல்ல முருகை கூட.
உங்களுக்கு கஜு வந்து பொரிஞ்சது காணும், இறக்குவோம். நாங்கள் இந்த கஜு பொரிச்ச அந்த நெய் உள்ள தாஜிக்கையே வடித்து வச்சிருக்கிற கோதுமை பாலை விடுவோம்.
பயப்படாதீங்க.
ஐயோ, இந்த அடியில் இருக்கிற அந்த கொஞ்சமாக அந்த மா அடசல் மாதிரி இருந்தால் அதை விடாமல் விடுவோம் நாங்கள்.
ம்.
இனி வந்து நல்லா அடுப்பு எரிச்சு விடுவோம் நாங்கள். ஆனால் நல்ல நெய் உண்மையிலுமே நல்ல வாசமாக இருக்கு. என்ன இப்போவும் நல்ல வாசமாக இருக்குது.
ஓ,
இப்போ வந்து அடுப்பு கூடுதலாக எரியலாம், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கூடுதலாக எரித்து நாங்கள் இப்படியே கிண்டி ஆற்றி விட்டாச்சு. பார்த்திங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக கிண்டி கொண்டு வரவே இறுகி கொண்டு வர்றது. ஆனால் கைவிடாமல் கிண்டி கொண்டு இருக்க வேணும். இந்த பருவத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, காய்ச்சி வச்சிருக்கிற சர்க்கரை பானியை வந்து வடித்து போட்டு விடுவோம்.
இதில் அந்த இனிப்பு நிறம் எல்லாமே இருக்குதுண்ணே.
எல்லாமே இருக்கும். இப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக கிண்டி கொண்டு வருவோம். கைவிடாமல் கிண்ட வேணும்,
கைவிட்டால் சரி, வடை போச்சு.
அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தோதால் பருவம் மாதிரி இருக்கு இல்லை, நாங்கள் கிண்டி கொண்டு வர தொடர்ச்சியாக கிண்ட வேணும்.
ஓ,
நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். என்னத்துக்கான அந்த இனிப்பு சாப்பாடு என்னத்துக்காண்டாலும் நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்க்க வந்து அந்த இனிப்பு வந்து இன்னும் எங்களுக்கு எடுத்துக்காட்டு. அதுக்காக தான் நாங்கள் உப்பு சேர்த்துருக்குறோம். அதோட பார்த்திங்கன்னா இந்த பருவத்தில் நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற கச்சாம்பருப்பு போட்டுக்கொள்வோம். அதோட வந்து கஜு, அதோட நாங்கள் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இடித்து வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் கிண்டி கொண்டிருப்போம்.
நல்ல வாசம் வருது ஏலக்காய் விட்டோன்னே.
ஏலக்காய் அந்த இதுகள் போட இன்னும் சுவையாக இருக்கும் எங்களுக்கு. பார்த்திங்கன்னா எந்த பருவத்துக்கு கிண்டுப்பட்டுட்டேன்னு பாருங்க.
நல்லா இறுகி கொண்டு வந்துட்டேண்ணே.
இன்னும் கொஞ்சம் முருகணும் எங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கொள்வோம்.
இப்போ நாங்கள் இப்படியே நல்ல வடிவாக கிண்டுவோம்.
நெய் ஒவ்வொரு காலம் விட வாசம் வருது.
ம்,
சாப்பிடு அம்மா ஊத்துற.
அது ஊற்றிடலாம்.
தம்பிக்கு என்ன வேணுமா? அது என்ன இது மஸ்கட் தொதல் தான் வருது இதை பார்த்தோன்னு.
தொதல் மாதிரி இருக்கு என்ன. ம், பார்த்திங்கன்னா எங்களுக்கு நல்ல மஸ்கட் பதம் வந்துட்டு இங்கே அள்ளி விட நாங்கள் இப்படி இப்படி படிப்படியாக உள்ள வேணும். இப்போ நாங்கள் இறக்குவோம். இறக்கி ஒரு அந்த ரேயில் அடைக்கு இப்படியான தட்டுகளுக்கு வந்து நெய் கொஞ்சம் பூசி விட்டுருக்குது. அதுக்குள்ளே இறக்குவோம் நாங்கள். இப்படியே நாங்கள் ஊற்றி பிறவி விடுவோம். எப்படி விழுதுன்னு பார்த்தீங்களா?
ம்.
கேக் மாதிரி விடுது.
இனி மற்ற ரே ஒன்று தாங்க, மற்றதுக்கு ஏன் வைப்போம். இது காணுமே என்ன பிறகு சரியாக இருக்குமே இல்லை.
ஓ,
அதை இறக்குங்க, எடுங்க. ஒரே அளவான பெரிய ரேன்னா நீங்கள் ஊற்றி கொள்ளலாம். உங்கள்கிட்ட இல்லாதபடியாக இப்போ நாங்கள் ரெண்டு சின்ன ரேக்கு ஊற்றுறோம்.
அதான்
நாங்கள் இலையில் வந்து கொஞ்சமாக நெய்யை பூசி போட்டு பிறவி விடுவோம்.
நெய் பூசாட்டி இலையில ஒட்டி கொண்டு வந்துடும்.
ஒட்டி கொண்டு வருவோம். கொஞ்சம் சூட்டோடையே பிறவினா தான் நல்லது எங்களுக்கு.
சுடுவதோ
சுடுதோ சுடுதோ.
அந்த பேக்கரி வாசம் வருது.
ம், நாங்கள் ரெண்டு ரேக்கு ஒரு மாதிரி ஊற்றிட்டோமே என்ன ஊற்றிட்டோம்.
ஓ,
இது வந்து ஒரு கடைசி ஒரு அரை மணி நேரம் இருந்தால் எங்களுக்கு ஓரளவுக்கு வெட்டி எடுக்கலாம். இப்படியே எடுத்து சாப்பிடலாம் நாங்கள். ஆனால் ஒவ்வொரு துண்டாக நாங்கள் பீஸாக வெட்டுறேன்னு சொல்லி சொன்னால் ஒரு அரை மணி நேரம் குறைஞ்சது அரை மணி நேரம் அப்படியே இறுகணும் எங்களுக்கு. ஏன்னா இறுகாட்டுக்கு இல்லை இல்லை கொஞ்சம் கொஞ்சம் இறுகாட்டுக்கும் எங்களுக்கு துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம் நாங்கள்.
அப்போ இருகட்டும் பண்ணுறீங்களா இல்லை சாப்பிடுவோம் பண்ணுறீங்களா? ஓ,
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷம் ஆயிட்டுதே எங்களுக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சைட்டால் பாருங்க, இங்கே கலண்டு கொண்டு வருது. நாங்கள் இப்படியே இருக்கா திருப்பி அடிக்க அப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குண்டேண்ணா.
ரவுண்டாக இருக்கா?
ஓ, ஆனால் இன்னும் கொஞ்சம் இறுகணும்.
இருகணும் என்ன?
எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இறுகணும்.
இருட்டு போடுறபடியாக நாங்கள் கொஞ்சம் வேலைக்கு வீடியோ முடிக்கணும்.
எப்படி இருக்கு. ஓ, ஆனால் அதை அந்த ரே நாங்கள் அப்படியே இருக்கட்டுக்கும் இறுகட்டுக்கும் வேணாம்.
இருகட்டு.
ம், இது வந்து ஆனால் அந்த சைட் பக்கமெல்லாம் முருகிட்டுது, நடுவில் கொஞ்சம் முருகை இருக்குது. இங்கே ஒட்டவே இல்லை கொஞ்சம். இப்போ நாங்கள் ஒவ்வொரு துண்டாக வெட்டி பார்ப்போமே.
ஓ, வட்டி சாப்பிடுவோம்.
ம், பார்த்தீங்கன்னா வெட்டின துண்டை பாருங்க எப்படி இருக்கு. ஆனால் எங்களுக்கு இன்னும் இறுகினா இன்னும் நல்லா இருக்கும். என்ன அழுத்தமாக வரும்.
அழுத்தமாக வரும் ஒவ்வொரு ஒரு துண்டை.
எப்படி இருக்கு.
அதுக்கிடையில் எங்களுக்கு பொறுமை இல்லையே.
ஆனால் இல்லை கொஞ்சம் நேரமும் போகுது இல்லை.
அதுதான்.
குளம் பெரிய பெரிய துண்டு, சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம்.
இப்போ பார்த்தீங்களா மஸ்கட்டெல்லாம் செய்து எடுத்தாச்சு.
ம்.
அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ
வயலுக்குள்ளேயே வச்சு செய்து வயலுக்குள்ளேயே சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
ஓ
என்ன தம்பி சாப்பிடுங்க.
தம்பி தான் சரியான ஆர்வமாக நிற்கிறேன்.
ம்.
ஆனால் எங்களுக்கு இன்னும் இறுகினா நல்ல இறுக்கமாக வரும்.
ஓ,
நாங்கள் கொஞ்சம் விலைக்கே வட்டி போட்டோம் இல்லை.
தொதல் கட்டி மாதிரியே வரும். என்ன
ஆனால் யோசிப்பினோம் தனியாக கோதுமை மாவா இதுண்டு அவ்வளவு சொப்டாக இருக்குது உண்மையிலுமே.
அப்படி தான் இருக்காங்க.
கரைஞ்சோண்டு போதும் வாய்க்க வச்ச உடனே
கரைஞ்சு கொண்டு போது ஒரு வித்தியாசமான ஒரு சுவையாக இருக்குது.
டேஸ்ட். இல்லை கொஞ்சமும் பாலோ எதுவுமே சேர்க்கல, தனியாக கோதுமை மாவு தான் இது. நாங்கள் கச்சான் இந்த கஜு எல்லாம் வந்து சுவைக்காக தான் கூடுதலாகவே போட்டோம்.
ம்.
நாங்கள் தனியாக அதை போடாமலும் செய்து கொள்ளலாம். அதை போடைக்க வந்து இன்னும் சுவையாக இருக்கும் எங்களுக்கு.
தீபாவளிகள் வருஷங்களுக்கு இது செய்யலாம். என்ன
தேங்காய் விலை கூடன்றபடியாக தோதலுக்கு பதிலாக இப்படி செய்து கொள்ளலாம்.
இதை செய்து சாப்பிடலாம்.
இந்த பார்த்தா தோதல் மாதிரி தான் இருக்குது.
அப்படி தான் இருக்குங்க. ஆனால் ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு சுவை, சாப்பிடக்கூடிய நல்ல சுவை உண்டு.
சுவை.
என்ன இனிப்பு கணக்கை சாப்பிடாது, தனி இனிப்பு இல்லை, சர்க்கரை தான் போட்டது, ஆனால் நல்ல இனிப்பாக இருக்குது பார்த்தீங்களா.
இது ஒரு ஓ ஓ இது இன்னொன்று சீனியையும் செய்து கொள்ளலாம். வேணுமா? அதில் இனி பண்ணுறோன்னா ஆளுக்கு போதும் சாப்பிடுங்க. தனி சீனிலையும் செய்து கொள்ளலாம் இது. ஆனால் சர்க்கரையில் செய்ய எங்களுக்கு நிறம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்கும். ஏன்னா இந்த நிறம் வந்து கிடைக்கும் எங்களுக்கு.
ம். என்னென்னா நாங்கள் வந்து புளேண்டி வந்து சீனி இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம்.
ம்
வயலுக்கு நின்று வேலை செய்தபடியால் என்ன போயிடாமல் போச்சு.
ம் துண்டுகளை வந்து நீங்கள் அளவளவான துண்டுகளாக வட்டி கொடுங்க. நாங்கள் கொஞ்சம் பெரிய துண்டாக வட்டி போட்டோம்.
ம்.
ஏன்னா
இது புட்டியை சாப்பிட நல்லா இறைப்பாக இருக்கும்.
அதான் ஒரு தட்டை அப்படியே வச்சிருக்கிறேன்.
உண்மையிலேயே பார்த்தீங்களா ஒரு அருமையான ஒரு என்ன சொல்கிறது மஸ்கட்டுன்னு சொல்லணும்.
மஸ்கட்.
நல்லா இருக்குது உண்மையாக. நீங்களும் செய்து பாருங்க. என்ன சொல்கிறது, நிறைய சாமான் தேடி தெரிய தேவை இல்லையா?
உண்மையிலேயே தான்.
வீட்டிலேயே சிம்பிளாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். என்ன இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன்.
முடிச்சு கொள்வோமா?
நன்றி.